தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இல்லை, இதில் காவல்துறை சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் நியாயமானதாக தெரியவில்லை. அவர் எனக்கு தெரியும், அவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்களிலே மிக நேர்மையான துணைவேந்தர்களிலே ஒருவர், மிக நேர்மையானவர். இதுவரைக்கும் அப்பழுக்கில்லாத முறையில் நிர்வாகத்தை நடத்தி வந்திருக்கக்கூடியவர். தமிழ்நாடு விவசாய பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்று பின்னர் தன்னுடைய திறமையினுடைய அடிப்படையில் துணைவேந்தராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருடம் பொறுப்பேற்றவர். அவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய முறை, அவர் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய விதம் திமுக அரசு நேர்மையான கல்வியாளர்களை பழிவாங்குகிறதோ என்கின்ற எண்ணத்தை உறுதியாக எழ செய்திருக்கிறது. இதனுடைய பின்னணியை பற்றி சொல்லுகிறேன். இப்போ எல்லா செய்தித்தாள்களிலும் அவர் ஊழல் செய்து விட்டார் என்று வந்திருக்கிறது. அவர் ஊழல் செய்வதற்கான ஆதாரம் எதுவும் இல்லை. அவர் Periyar University Technology Entrepreneurship and Research Foundation என்கின்ற ஒரு நிறுவனத்தை ஆரம்பிப்பதற்காக அதை சென்ற நவம்பர் மாதம் நடைபெற்ற ஆட்சி மன்ற குழு கூட்டத்தில் முன்மொழிந்திருக்கிறார். இந்த மாதிரி நிறுவனங்கள் எல்லாமே பல்கலைக்கழகங்களிலே கடந்த பல ஆண்டுகளாக தொடர்ந்து ஆரம்பிக்கப்பட்டு வருகின்றன. அதே பல்கலைக்கழகத்தில் ஃபுட் சயின்ஸ், உணவு அறிவியல் துறை டிபார்ட்மெண்ட்டில் ஏற்கனவே ஒரு ஒரு நிறுவனம் அந்த மாதிரி நடந்து வருகிறது. இதெல்லாம் இந்த நாம் ஆங்கிலத்தில் செக்ஷன் எயிட் கம்பெனிஸ் என்று சொல்லுவோம். இந்த செக்ஷன் எயிட் கம்பெனிகள் எல்லாமே அந்த துறை சார்ந்த, அது கல்வி, தொழில்நுட்பம், அறிவியல், கலை, விளையாட்டு போன்ற துறைகளில் இந்த மாதிரி நிறுவனங்கள் நடத்தப்படும். இதில் லாப நோக்கமில்லை. இது நடத்தப்படுவதற்கான கா அமைக்கப்படுவதற்கான காரணம் அந்தந்த துறைகளில் வேகமான வளர்ச்சி ஏற்பட வேண்டும். வழக்கமாக அது அரசாங்கத்துறையாக இருந்தால் அதில் இந்த ரெட் டேப்பிசம், தாமதமெல்லாம் ஏற்படும் என்பதற்காக இது அரசாங்கமே கொண்டு வந்திருக்கக்கூடிய நடைமுறை. இந்த செக்ஷன் எயிட் கம்பெனிகளை பொறுத்தவரையில் இது மத்திய அரசினுடைய அனுமதி பெற்றிருக்க வேண்டும். இதில் டிவிடெண்ட் கொடுப்பதற்கான வாய்ப்பே இல்லை. லாபம் வந்து மீண்டும் அந்த நிறுவனத்தை மேம்படுத்துவதற்காக மட்டுமே அதில் செயல்படுத்தப்பட வேண்டும். அதில் இயக்குநர்களாக போடப்படுபவர்கள் தவறு செய்தால் கடும் அவர்களுக்கு தண்டனை இருக்கிறது. ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் அவர்களுக்கு அதிகபட்சமாக கட்டணம் தண்டனை கொடுக்க முடியும். பிறகு சிறை தண்டனை மூணு வருடம் வரைக்கும் கொடுக்க முடியும். இதில் அதில் பணியாற்றக்கூடிய அதிகாரிகளோ இயக்குநர்களுக்கோ எந்த விதமான பண லாபமும் கிடையாது. ஆகவே இந்த கம்பெனி ஆரம்பிப்பது நோக்கமாக இருந்தாலும் கூட அந்த நோக்கம் அரசினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டதுதான். இவர்கள் எனக்கு தெரிந்த வரையில் இந்த நிறுவனத்தை ஆரம்பிப்பதற்கு சென்ற ஆட்சிமன்ற குழு கூட்டத்தில் அது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. பிறகு அது இன்றைக்கு வரைக்கும் யாராலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, ஒப்புதல் அதற்கு அளிக்கப்படவில்லை. ஆகவே நடைமுறையிலே வரலை. அதற்கு இன்னும் வேலையே ஆரம்பிக்காத போது, அதில் பணப்பத்தனை பண பரிவர்த்தனைகளே நடக்காத போது எப்படி தவறு நடந்திருக்க முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. அதில் கலந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அரசு துறையினுடைய உயர்கல்வித்துறை செயலாளர், மற்ற வெவ்வேறு உறுப்பினர்கள் எல்லாம் கலந்திருக்கிறார்கள். அதில் ஏதாவது தவறு இருந்தால் அவர்கள் நிறுத்தி விடலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க தப்புன்னு தெரிஞ்சதுன்னா நிறுத்திடலாம். ஆனால் ஆரம்பிக்காத ஒரு நிறுவனத்திற்கு போய் ஆரம்பித்து அவர் ஊழல் செஞ்சிட்டார்னு எல்லா பத்திரிகைகள்லையும் வருது. நானும் கல்வித்துறையில் இருப்பதனால எனக்கு இந்த விதிமுறைகள் ஓரளவுக்கு தெரியும். நண்பர்களை விசாரித்தேன். நான் விசாரித்த வகையில் அதில் தப்பு நடப்பதற்கான நடந்ததற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. அப்படி நடந்திருந்தால் அவர்கள் சொல்லலாம். அப்படியே தவறு இருந்தாலும் கூட ஒரு துணைவேந்தரை விசாரிப்பதற்கு, கைது செய்வதற்கு என்று ஒரு நடைமுறை இருக்கிறது. முதலில் அவருக்கு சம்மன் கொடுக்க வேண்டும், பிறகு அவரை விசாரணைக்கு ஆஜராகுமாறு கேட்டுக்கொள்ள வேண்டும், பிறகு அந்த விசாரணையில் அவர் சொல்லுகின்ற பதிலை வைத்துத்தான் நடவடிக்கை வேண்டும். இதற்கு அனைத்துக்கு முன்னால ஒரு துணைவேந்தரை தண்டனைக்கு உள்ளாக்குவது என்பதற்கு விதிமுறைகள் இருக்கின்றன. எனக்கு தெரிந்தவரை திருமதி செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இதற்கான ஒரு வழிமுறைகளை கொண்டு வந்தார்கள். அதனுடைய அடிப்படையில் ஒரு குழு அமைக்க வேண்டும். அது உயர்நீதிமன்ற நீதிபதி அல்லது தலைமை நிலைய தலைமைச் செயலாளர் அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள். பிறகு அந்த குழுதான் இந்த விசாரணையை எல்லாம் மேற்கொள்ளும். அந்த குழு பிறகு ஆளுநருக்கு அறிக்கையை சமர்ப்பிக்கும் சமர்ப்பிக்கும். அதனுடைய அடிப்படையில் ஆளுநர் பரிந்துரை செய்துதான் துணைவேந்தர் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும். இதில் எதுவுமே இதில் கடைபிடிக்கப்பட்டதாக தெரியவில்லை. ஏனென்றால் நேற்று மாலை புகார் கொடுக்கிறார்கள், உடனே மூன்று நான்கு மணி நேரங்களில் அவர் கைது செய்யப்படுகிறார். எனவே இதில் எந்த விதமான வழிமுறைகளும் கடைபிடிக்கப்பட்டதாக தெரியவில்லை. அவர் எட்டு அல்லது ஒன்பது பிரிவுகளில் கீழ் கைது செய்யப்பட்டதாக சொல்லியிருக்கிறார்கள். அதில் இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு, இந்த எஸ்சி எஸ்டி சட்டத்தின் கீழே அவர் சம்பந்தப்பட்ட அந்த பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய லீகல் அட்வைசர், அரசு இந்த யூனியன் அந்த அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள் பேராசிரியர்களுக்காக கூட இருக்கலாம், அந்த யூனியனினுடைய லீகல் அட்வைசராக இருக்கக்கூடியவரை அவருடைய ஜாதியை சொல்லி திட்டினார் என்று சொல்லியிருக்கிறார்கள். வன்கொடுமை சட்டப்படி தவறு செய்திருந்தால் அவர் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும், அதுதான் நியாயம். யாரையும் இன்னொருவர் குறிப்பாக ஜாதியினுடைய பெயரை சொல்லி திட்டுவதற்கு நாகரீகமான சமுதாயத்தில் இடமில்லை. அவர் எப்பேற்பட்டவராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் அதற்கும் ஒரு முறை இருக்கிறது. அதற்கு சம்பந்தப்பட்டவர் அந்த குற்றச்சாட்டை சொல்லி விசாரணைக்கு என்று ஒரு வழிமுறை இருக்கிறது. அந்த விதிமுறைகளின்படி சாட்சியங்களை வைத்து அவரை கைது செய்து அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் இதன் அடிப்படையிலும் அவர் கைது செய்யப்பட்டிருப்பது எந்த விதமான நடவடிக்கையையும் பின்பற்றவில்லை என்று தெரிகிறது. இந்த ஒட்டுமொத்த வேலை எல்லாமே நேற்று மாலை தான் நடந்திருக்கின்றன. நேற்று மாலையிலே அவர் சென்னைக்கு புறப்படு செல்லுகின்ற போது அவரிடத்திலே போய் இந்த லீகல் அட்வைசர் அவர்கள் பேசியதாகவும் அவர் கோபத்திலே இப்படி ஜாதியை சொல்லி திட்டியதாகவும் குற்றச்சாட்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் பிறகு அந்த அதனுடைய அடிப்படையில் அந்த சேலம் பகுதியில் கருப்பூர் பகுதியினுடைய அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர், விசாரணை அதிகாரியானவர் இவர் மேலே அந்த குற்றச்சாட்டை பதிவு செய்து உடனே அவரை கைது செய்கிறார்கள். இது நமக்கெல்லாம் தெரியும். நேற்று மாலையில் அவர் பதினொன்னே முக்கால் மணிக்கு அந்த Salem joint magistrate court J M two அதற்கு முன்னாலே ஆஜர்படுத்தப்பட்டு அந்த மாண்பமை நீதிபதி அவர்கள் இது குறித்து நேற்று இரவே இது குறித்து அந்த ரிமாண்ட் ரிப்போர்ட்டை ரிஜெக்ட் செய்து தள்ளுபடி செய்து தீர்ப்பு கூறியிருக்கிறார்கள். அறிக்கை வந்திருக்கிறது, தீர்ப்பு கூறியிருக்கிறார்கள். அவர் அதில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த சம்பந்தப்பட்ட துணைவேந்தர் அவர்களை இவ்வளவு அவசரமாக கைது செய்வதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. முதலிலே அவர் ஒரு நிறுவனத்தை நடத்தினார், அந்த நிறுவனத்திலே தவறுகள் நடந்திருக்கின்றன என்று பத்திரிகைகளிலெல்லாம் பெரிதாக சொல்லியிருக்கிறார்கள், போட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த விசாரணை அதிகாரி சம்பந்தப்பட்ட நிறுவனத்தை பற்றி எந்த விதமான அடிப்படை விவரங்களையும் கூட சேகரித்து அந்த துணைவேந்தர் அவர்களை கோர்ட்டுக்கு முன்னாலே, நீதிமன்றத்திற்கு முன்னாலே சமர்ப்பிக்கும் போது நீதிமன்றத்திற்கு கொடுக்கவில்லை என்று நீதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது ஒன்று. இரண்டாவது, அந்த வன்கொடுமை சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது கூட வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த குற்றத்தை கொடுத்தவர் நேரிலே ஆஜராகவில்லை. அவர் அங்கே நேரிலே ஆஜராகி விளக்கம் சொல்லவில்லை. அவருக்கு பதிலாக விசாரணை அதிகாரி விளக்கம் சொல்லி இருக்கிறார். ஆனால் அந்த விசாரணை அதிகாரி கூட சம்பந்தப்பட்டவர்களினுடைய ஜாதி சான்றிதழ் மற்றும் அதற்கான சாட்சியங்களை எல்லாம் கொடுக்கவில்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இது மிக அவசரமாக வேகமாக நடவடிக்கை நடந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவரை கைது செய்தது ஒரு நாலே முக்கால் மணிக்கு நேற்று மாலை என்று அங்கே பல்கலைக்கழக ஆதாரங்கள் எல்லாமே சொல்லுகின்றன. ஆனால் கோர்ட்டில், நீதிமன்றத்தில் போய் அவர் ஏழே முக்கால் மணிக்கு கைது செய்யப்பட்டார் என்று விசாரணை அதிகாரி குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அந்த இடைப்பட்ட மூணு மூணு மணி நேரம் அவரை சேலத்தில் காரிலே வைத்து வெவ்வேறு இடங்களுக்கு கொண்டு சென்றதாக தகவல்கள் வருகின்றன. ஆகவே அதிலே ஏன் தவறாக குறிப்பிட வேண்டும், ஏன் பொய் சொல்ல வேண்டும், அதை அவர் நீதிபதி அவர்கள் குறிப்பிடு குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே மேலும் அவசரமாக இந்த குற்றங்களுக்கு எந்த விதமான நோட்டீஸும் அவருக்கு கொடுக்காமல், அவர் ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர், நேர்மையான மனிதர், கல்வியாளர், சமுதாயத்திலே மதிப்புக்குரியவர், அவரை அவருக்கு எந்த வழிமுறைகளையும் கடைபிடிக்காமல் அவரை கைது செய்கிறார்கள். கைது செய்து நாலு மணி நேரத்தில் நீதிமன்றத்தின் முன்னால் ஆஜர் செய்ய வேண்டியதனுடைய அவசியம் என்ன? என்ன அவசியம் அதற்கு? என்ன அவர் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் எங்கேயும் ஓடி போகக்கூடிய நபர் அல்ல. நீதிபதியில் இதில் குறிப்பிட்டிருக்கிறார், எந்த விதமான காரணங்களுக்காக ஒருவரை அவசரமாக கைது செய்ய வேண்டும். ஆகவே இதில் குறிப்பிட்டிருக்கிற காரணங்களுக்காக அவரை அவசரமாக கைது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே தான் அவர் இந்த ரிமாண்ட் ரிப்போர்ட்டை நான் ரிஜெக்ட் செய்கிறேன் என்று சொல்லி நேற்று இரவு தீர்ப்பு கூறியிருக்கிறார். ஆகவே இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது இவர் ஒரு நேர்மையான கல்வியாளர், இவரை வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு திமுக அரசு செய்திருப்பதாக தோன்றுகிறது. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் குறிப்பிட வேண்டும். சென்ற நவம்பர் மாதம் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சிமன்ற குழு கூட்டம் நடந்திருக்கிறது. அந்த ஆட்சிமன்ற குழு கூட்டத்தில் உயர்கல்வித்துறையினுடைய செயலாளர் கலந்திருக்கிறார். ஆன்லைன் மூலமாக என்று நினைக்கிறேன் கலந்திருக்கிறார். ஆனால் அவருடைய துறையின் கீழே இன்னொரு அதிகாரி, உயர் அதிகாரியும் அந்த கூட்டத்திலே கலந்திருக்கிறார். இரண்டு பேர் கலந்து கொள்வதற்கு சட்டத்திலே இடமில்லை. சட்டத்தில் இடமில்லை. யாரோ ஒருவர் தான் கலந்து கொள்ள முடியும். ஒன்று உயர்கல்வித்துறை செயலாளர் கலந்து கொள்ளலாம், அல்லது அவரால் நியமிக்கப்பட்ட இன்னொருவர் கலந்து கொள்ளலாம். இதை துணைவேந்தர் அவர்கள் சுட்டிக்காட்டியதாக தெரிகிறது. அதற்கு அவர் மேலே அவர் கோபப்பட்டிருக்கிறார் கோபப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களில் இன்றைக்கு திமுக வந்து ரெண்டு ரெண்டரை வருடங்களாகிவிட்டன. ஒரு பல்கலைக்கழகத்திலும் கூட பதிவாளர், கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் போன்ற உயர் பதவிகள் எல்லாம் நிரப்பப்படாமல் இருக்கின்றன. அதற்கு காரணம் நேர்மையான துணைவேந்தர்கள் ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார்கள். அவர்கள் தவறான வழியில முன்னை முன்பு முன்பு மாதிரி பணம் சம்பாதித்து பணத்தை வாங்கி கொண்டு நியமனம் செய்வதற்கு தயாராக இல்லை. ஆகவே அந்த உயர் பதவிகள் எல்லாம் இன்றைக்கு இன்சார்ஜ் மூலமாகத்தான் நிரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. நம்முடைய பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன் அவர்கள் சட்ட விதிமுறைகளை அப்படியே கடைபிடித்து அங்கு ஒரு பதிவாளரை நியமித்திருக்கிறார். விதிமுறைகளுக்குட்பட்டு நியமித்திருக்கிறார். அவருக்கு அதிகாரம் இருக்கிறது, நியமித்திருக்கிறார். அந்த நியமனத்தை இன்றைக்கு இன்னைக்கும் அரசு செயலாளர் அனுமதிக்காமல் இருப்பதாக எனக்கு தெரிய வருகிறது. இதெல்லாம் தான் பிரச்சனை. ஒன்று, சம்பந்தம் இல்லாமல் அவர் மட்டும் இல்லாமல் இன்னொருவரையும் வந்து கலந்து கொள்ள சொல்லுகிறார். பிறகு பதிவாளரை நேர்மையான முறையில தேர்ந்தெடுத்த பின்னால அவருடைய நியமனத்திற்கு இதுவரைக்கும் அனுமதி அளிக்கப்படவில்லை. இதெல்லாம் தான் சந்தேகங்களை எழுப்புகின்றன. ஆகவே இதனுடைய தொடர் நடவடிக்கையாக நேற்று மாலையில அங்கே போய் இந்த சம்பந்தப்பட்ட அந்த யூனியனினுடைய லீகல் அட்வைசர் பார்க்க போகிறார். அவர் சொல்லிய புகாரினுடைய அடிப்படையிலே தான் இந்த நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அவர் புகார் சொல்லியவர் ஜாதியை பற்றி திட்டியதாக சொல்லியிருக்கிறார். அதனுடைய அடிப்படையிலே தான் அவசரமாக கைது செய்ய முடியும். மற்ற விஷயங்களை பொறுத்தவரையிலே விதிமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும். இதிலும் பின்பற்றப்பட்டிருக்க வேண்டும். அது பின்பற்றப்படவில்லை. ஆகவே கைது செய்கிறார்கள். ஆனால் சம்பந்தப்பட்ட அவர் கோர்ட்டிலே வந்து நேரடியாக விஷயத்தை சொல்லவில்லை. அவர்தான் சொல்ல வேண்டும், எனக்கு இப்படி சொல்லி இருக்கிறார்கள், இது தவறு என்று அவர் சொல்ல வேண்டும். சொல்லி இருக்கவில்லை. பிறகு அதற்கான போதிய சாட்சியங்கள் எல்லாம் இல்லை. ஆகவே சென்னைக்கு நேற்று புறப்பட்டு கொண்டிருந்த துணைவேந்தரை எந்தவித விசாரணையும் இல்லாமல் விதிமுறைகளை பின்பற்றாமல் அவரை கைது செய்து எல்லா பத்திரிகைகளிலும் வெளியிலும் தகவல்களை கொடுத்து அவருடைய பெயரை கெடுத்திருக்கிறார்கள். மீண்டும் நான் சொல்லுகிறேன், ஒரு கல்வியாளராக நேர் அவர் தவறு செய்திருந்தால் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் அவர் கடந்த கால அனுபவங்களை பொறுத்தவரையில மிக நேர்மையான கல்வியாளர். அவருக்கு குரல் கொடுப்பதற்காக யாரும் இல்லை என்ற முறையிலே தான் நான் இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கிறேன். நேர்மையான கல்வியாளர் அவர் எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் விதிமுறைகளை பின்பற்றாமல் அரசாங்கத்தாலே திமுக காவல்துறையாலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இதுக்கு விசாரணை அதிகாரியாக இருந்த அந்த நபர் மேலே, அசிஸ்டன்ட் கமிஷனர் என்று நினைக்கிறேன், அவர் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த சென்ற ஆட்சிமன்ற குழு கூட்டத்திற்கு ஒருவருக்கு ஒரு அவருக்கு மட்டுமே கலந்து கொள்ள அனுமதி இருந்த நிலையில இன்னொருவரையும் கலந்து கொள்ள செய்த உயர்கல்வித்துறை செயலாளர் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். தவறு இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நேர்மையான கல்வியாளர் ஒருவர் தண்டிக்கப்பட்டு கொண்டு தண்டிக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்த நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ரிமாண்ட் ரிப்போர்ட் தீர்ப்பானது, முடிவானது வரவேற்கத்தக்க முடிவு. நீதிபதி அவர்களுக்கு கல்வியாளர்களினுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விஷயத்தில் திமுக தொடர்ந்து கல்வித்துறையில, உயர்கல்வித்துறையில ஈடுபட்டு நேர்மையான கல்வியாளர்களை பழிவாங்கி கொண்டு வருவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.